ரொம்ப நேரமாக இன்னைக்கு அழகி பார்த்தீங்கன்னா மாடியில் படுத்துட்டு வரவே மாட்டேன்ட்டான். கூப்பிட கூப்பிட வரல. அப்புறம் சரி வேறு வழி இல்லை, பிஸ்கட்டை கொடுத்து தான் உள்ளே கூப்பிடணுன்னு பிஸ்கட் எடுத்துகிட்டு வந்தேன். ஆனால் நான் பிஸ்கட்டை எடுத்துகிட்டு வந்து அவள்கிட்ட சொல்கிறதுக்குள்ளேயுமே அவள் நல்ல பிள்ளையாக வந்து மேலே வந்துட்டா. சாரி, உள்ளே வந்துட்டா. இப்போ கையில் இருக்க பிஸ்கட் வந்து அவள் அப்படியே பார்த்தா. நான் கையை திறந்து அவள்கிட்ட காமிக்கவே இல்லை. இருந்தாலும் அவளுக்கு ஏதோ அந்த வாசனை தெரிஞ்சிருச்சு. அதனால் பாருங்கள் எப்படி பார்த்துட்ருக்கான்னு. வேணுமா? ம் வேணுமா? ஆ சரி, ஓகே. இப்போ நான் வந்து ரைட் ஹேண்டில் வச்சுருக்கேன். இப்போ அழகியை ஏமாத்துறதுக்காக லெஃப்ட் ஹேண்டில் மாற்றுறேன். அழகி என்ன பண்ணுறான்னு பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா என்னோடய ரைட் ஹேண்டில் பிஸ்கட் இல்லை, நான் லெஃப்ட் ஹேண்டில் மாற்றிட்டேன். அழகி என்னை சுற்றி வந்துகிட்டே இருக்கிறா. அங்கே போய் தேடுறா, அங்கே தேடுறா. எங்கடா? அங்கெல்லாம் போய் தேடுறா. நான் அங்கெல்லாம் கையில் வச்சுட்டு போனேன். ஆனால் ரூம்குள்ளெல்லாம் நான் போகலை. பட் அங்கே எதுவும் வச்சுருப்பனோ என்னமோன்னு சொல்லி தேடுறா. ரொம்ப நேரமாக தேடுறா பாவம். என்னப்பா? ம் இல்லை பிஸ்கட் இருக்கா? ம் இருக்காடா கண்ணு, இருக்கா இல்லையா? இருக்கா இல்லையா? வேணுமா? இங்கே என்ன பாரு, பாருங்களேன், அப்படியே பார்த்துட்டே தான் இருப்பாள். பாவமாக அந்த மூஞ்சி வச்சுட்டு. No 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 நோவாவது ஏதாவது அவளுக்கு தெரியாமல் தான் இங்கே வச்சேன், கண்டுபிடிச்சிட்டா. இன்னும் ஒன்றே ஒன்று என் கையில் இருக்குது. அதை இப்போ அந்த பிஸ்கட் அவ அங்கே சாப்பிட்டுட்ருக்கா. நான் நைஸாக வந்து இங்கே சேரில் வச்சிடுறேன். கண்டுபிடிப்பாளா என்னன்னு பார்ப்போம். இல்லை, தீந்துச்சு. என் கையில் இல்லை, கையில் இல்லைடா. கண்டுபிடிச்சிட்டா. அழகி பாப்பா கண்டுபிடிச்சிட்டேடி. ஓகே, அவ்வளோதான், அவ்வளோதான், தீந்துடுச்சு. போய் தூங்கலாம். Good night, good night. போகலாம், போய் படுக்கலாம். அவ்வளோதான், இல்லை முடிஞ்சிருச்சு. குட் நைட், போகலாம். டோரை க்ளோஸ் பண்ணிட்டோம்னா அழகி கீழே போயிடுவான். நான் டோரை க்ளோஸ் பண்ணுறேன்.
போலையாண்ணா, இன்னும் என் கையே பார்த்துட்ருக்கியா? ஆ இல்லை சாமி, அவ்வளோதான் சாமி. அங்கெல்லாம் நீ ஒன்றும் மோப்பம் பிடிக்க வேண்டாம். என்ன வாசனை அடிச்சுட்டே இருக்குது போல், சுற்றி சுற்றி வந்துட்டுருக்கா. போ, அவ்வளோதான். இல்லை நாளைக்கு சாப்பிட்டுக்கலாம். கிளம்பு, போய் படு போ. பாட்டி பாட்டி உன்னை முன்னாடியே தூங்குறதுக்கு கூப்பிட்டாங்க. ஓடு, அத்தையும் போய் தூங்குறேன், லேட்டாச்சு. ஓடு, அங்கே போய் பாட்டி கூப்பிட்டுட்டாங்க. ஓடு தங்கம். ஆ அவ்வளோதான், ஓடிட்டா.